Hello friends, welcome back to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு அழகான பூச்செடியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வளர்க்குற முறை ரொம்ப ரொம்ப ஈஸி, எல்லா சீசன்லேயும் வளரும். நம்ம வந்து விதைகள் போட்டு வளர்க்குற முறையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ விதைகள் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. நாலு கலர் வெரைட்டிஸ் இருக்குது என்னோடய கார்டனில். ஸோ அந்த நாலு கலர் வெரைட்டிஸ் நான் விதைகள் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கும் வேணும்னா இந்த செடிகள் வளர்க்கணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது டெரஸ் கார்டன்லையும் தொட்டிகள்லையும் வளர்க்கலாம், ஹோம் கார்டனில் வளர்க்கலாம், கிரவுண்ட் கார்டன்லையும் தரையிலையும் போட்டு வளர்க்கலாம், எல்லா சீசன்லையும் வளர்க்கலாம். ஸோ உடனே வேணும்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன் வாட்ஸ்அப் நம்பர், காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஸோ விதைகள் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே ரெண்டு மூணு மாதத்தில் நான் எடுத்த விதைகள் தான். ஸோ நல்லா ஜெர்மினேட் ஆகும். இந்த விதைகள் தான் நான் எடுத்து என்னோடய கார்டனில் இப்போ போட போகிறேன். ஸோ நான் வே பால்கனியில் கொஞ்சம் மண் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன், பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த தொட்டியில் தான் நான் இப்போது இந்த பால்சம் சீட்ஸ் போட போகிறேன். நம்ம நீங்கள் போடுறீங்க அப்படின்னா மா டெரஸில் போடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ரொம்ப வெயிலில் இருக்கிற இட ஏரியாவில் வைக்காமல் கொஞ்சம் செமி ஷேடில் அல்லது ஷேடில் வைங்க விதைகள் போட்டு. ஸோ அந்த மாதிரி விதைகள் நம்ம வந்து அதுக்காக மண் கலவையை பார்க்கலாம். நம்ம வந்து தோட்ட மண்ணோட கொஞ்சம் கோகோபீட் அதிகமாக சேர்த்துக்கணும். பாதிக்கு பாதி நம்ம கோகோபீட் தோட்ட மண் எடுத்துக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பால்சம் செடி வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ வெயில் அதிகமாக இருக்கும்போது அந்த தொட்டியில் உள்ள மேல்மண் காஞ்சிருச்சுன்னா செடி ரொம்ப வாடி போயிடும் சீக்கிரமாக. அப்புறம் காப்பாற்றி கொண்டு வரதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆகிடும். ஸோ அதனால் சென்சிட்டிவான பிளான்ட்டுக்கு நம்ம வந்து மாய்ஸ்சர் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்படின்னம்னா நம்ம வந்து கோகோபீட் பாதிக்கு பாதி யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ பாதிக்கு பாதி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தொழு உரம் ஏதோ கம்போஸ்ட்டு சேர்த்து நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் போட்டு இந்த மாதிரி விதைகள் போடலாம். ஸோ விதைகள் போட்டு நாலுலேருந்து அஞ்சு நாளில் நமக்கு வந்து நல்லா முளைச்சி வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி முளைச்சி வளர ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் செமி ஷேடாக இருந்தால் பரவாயில்ல, அல்லது வெயில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுல் சன்லைட்லேயே நம்ம வந்து வழி வச்சிடலாம், நார்மலான இடத்துலையே வச்சிடலாம். கிரவுண்ட் கார்டன்லேயும் நம்ம போடலாம், நல்லா வளர்க்கலாம். பாருங்கள், என்னோடய கிரவுண்ட் கார்டனில் தான் நான் மேக்ஸிமம் நிறைய செடிகள் வச்சுருக்கேன். தொட்டிலையும் கொஞ்சம் செடிகள் வச்சுருக்கேன். சூப்பராகவே எல்லாமே வளர்ந்து நிறைய பூக்கள் பூக்குது. ஸோ நமக்கு வந்து முப்பது நாளில் நல்லா குட்டி குட்டியான மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ கிரவுண்ட் கார்டன்லேயோ அல்லது உரங்கள் நிறையா சேர்த்த மண் கலவையிலையோ செடிகள் வைக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் இப்போ சின்ன செடியிலேயே ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள்லேயே நமக்கு வந்து மொட்டுக்கள் வர ஆரம்பித்து பூக்கள் வந்துடும். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம கார்டனை அழகாக அலங்கரிக்கிற ஒரு செடி அப்படின்னா இந்த பால்சம் தான். அவ்வளோ அழகாக இருக்கும். என்னோடய கார்டனில் கலர் கலராக நான் இந்த பூக்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ யாருக்கு தான் பிடிக்காது இந்த கலர் கலரான பூக்களை பார்க்குறதுக்கு? எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னா சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்டில். ஸோ இப்போ நம்ம தொட்டியில் பார்க்கலாம். தொட்டியில் வளர்க்குற முறையை பற்றி பார்க்கலாமா? ஸோ தொட்டியில் வளர்க்குறோம்னா நம்ம வந்து ரெண்டு அல்லது மூணு செடி வைக்கணும். ஒரு எயிட் இன்ச் பாட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு கம்மியானது ஒரு ஃபைவ் இன்ச்சு சிக்ஸ் இன்ச் பாட்னா நீங்கள் வந்து ஒரு செடி அல்லது ரெண்டு செடி வைங்க.
நைன் இன்ச் டென் இன்ச் அல்லது டுவெல் இன்ச் பெரிய பாட் அல்லது பெரிய கோ க்ரோ பேக்ஸ்னால் ஒரு மூணுலேருந்து நாலு செடி வச்சு வளர்க்கணும். ஏன்னா வந்து உரங்கள் அதற்கு தேவையான உரங்கள் கிடைக்கும் போது நாலு செடியுமே நல்லா வளர்ந்து பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். அல்லது ஒரு சில செடிகள் வந்து நல்லா வளரும், ஒரு சில செடிகள் அப்படியே வாடி போயிடும். ஸோ அதுக்கு சரியான சத்துக்கள் கிடைக்காது, அதோட வளர்ச்சி கம்மியாகவே இருக்கும். ஒரு பூ பூத்ததுக்கு அப்புறமா அப்படியே காய ஆரம்பிச்சிடும். ஸோ பெரும்பாலும் நான் என்னோடய கார்டனில் நான் வந்து ஒரு ஒன்று ரெண்டு செடிகள் வந்து வச்சுருப்பேன். அல்லது மேக்ஸிமம் கொஞ்சம் பெரிய தொட்டினா மூணு செடிகள் வரைக்கும் வைப்பேன். இந்த மாதிரி நம்ம வளர்க்கும் போது பால்சம் நல்லா மூணு மாதம் வரைக்கும் நமக்கு நல்லா நல்லா பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். ஸோ பூச்சி தாக்குதல் அப்படின்னு பார்க்கும்போது சின்ன சின்ன அந்த இலைகளில் ஓட்டை விழுந்திருக்கும் பாருங்கள். ஸோ அந்த ஓட்டை ஏன் விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன புழுக்கள் வரும் அந்த செடியில் அப்பப்போ. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே அந்த இலையை அப்படி கட் பண்ணி ரிமூவ் பண்ணி போட்டுடுங்க. அல்லது அந்த புழுவை எடுத்து அப்படியே நசுக்கி போட்டுடுங்க. ரொம்ப அதிகமாக இருக்குது தொல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, எல்லா இலைகள்லையுமே பரவி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ என்னோடய செடியிலையும் பாருங்கள், அந்த மாதிரி இலையில கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கு. ஸோ நான் வந்து புழுக்களை பார்த்ததுன்னா உடனே கட் பண்ணி எடுத்துடுவேன். ஸோ இந்த புழுக்கள் அதிகமாக இருந்தால் நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணி விட்டு விட வேண்டியதான், வேறு எந்த ப்ராப்ளமும் இருக்காது, சூப்பராக வளரும். பூக்கள் பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா பெட்டல்ஸ் எல்லாம் உதிர்ந்து குட்டி குட்டியான காய்கள் வரும். அந்த காய்கள்லேருந்து பிஞ்சுகள் வந்து நமக்கு வந்து க்ரீனாக இருக்கும். ஸோ அந்த க்ரீனாக இருக்கும்போது பறிக்கக்கூடாது. கொஞ்சம் நமக்கு வந்து எல்லோ க்ரீனாக மாறும். கலர் சேஞ்ச் ஆகும்போது நம்ம லைட்டாக தொட்டாலே போதும், காய்கள் வெடித்து சிதறிடும். கவனமாக அதை மாதிரி எடுத்துட்டு விதைகள் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த முறையில் பால்சம் செடி வளர்த்து பாருங்கள். உங்கள் கார்டன்லேயும் அழகழகாக செடிகள் பூச்செடிகள் வளர்க்கலாம், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.